சிவனோட நெற்றிக்கண்ணிலிருந்து நெருப்பு வருது. அந்த நெருப்பு சரவண பொய்கையில விழுந்து அதுல முருகன் பிறக்கிறாரு. சிவன் பக்கத்தில் இருந்த பார்வதிக்கு நெருப்பின் வெம்மை தாங்கல. சூடு தாங்க முடியாம சிவன் கிட்ட இருந்து ஒன்பது அடிகள் வரை ஓடி போய் நிக்கிறாங்க பார்வதி தேவி. அப்படி அவங்க ஓடிய ஒன்பது அடிகளில் ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு ரத்தின கற்கள் பார்வதியின் கொலுசில் இருந்து சிதறி விழுது. பார்வதி திரும்பி ஆச்சரியமா பாக்குறாங்க. காரணம், அவங்க கொலுசில் இருந்து சிதறிய ஒவ்வொரு ரத்தின கற்களும் ஒவ்வொரு பெண்ணாக மாறுது. பார்வதிக்கு அதிர்ச்சி தாங்கல. ஏன்னா அது எப்படி தன் கால் கொலுசிலிருந்து சிதறிய கற்கள் தனக்கே தெரியாமல் ஒன்பது மாதர்களாய் மாறிச்சு அப்படின்னு பார்வதி தேவி யோசிச்சுட்டு இருக்கும் போதே பார்வதியை உறைய வைக்கும் சம்பவம் அவங்க கண் முன்னாடியே நடக்குது. சிவனின் பார்வையிலிருந்து ஒரு ஒளிக்கதிர் உருவாகி அங்கு இருந்த ஒன்பது பெண்களுக்குள்ளும் புகுது. அப்ப அந்த ஒன்பது பெண்களும் கர்ப்பம் அடையிறாங்க. தன் கணவனின் குழந்தையை சுமக்க இவர்கள் யாருன்னு கோபப்பட்ட பார்வதியால சிவனுக்கு சாபம் கொடுக்க முடியாதே, அதனால அந்த ஒன்பது பெண்களுக்கும் சாபம் விடுறாங்க. என் கணவனின் கருவை சுமந்த நீங்கள் ஒன்பது பேரும் எப்போதும் கர்ப்பிணிகளாகவே இருப்பீர்கள், உங்களால் எப்போதுமே குழந்தை பெற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு சாபம் விட அந்த நவ கன்னியர்கள் குழந்தையை பெற்றுக்கொள்ளவும் முடியாம எப்போதும் வயிற்றில் பாரத்தை சுமக்கவும் முடியாம அவதிப்பட்டு பார்வதி தேவி கிட்ட தங்களுக்கு சாப விமோச்சனம் வேண்ட அங்கு வந்த சிவபெருமான் பார்வதி கிட்ட ஒரு விஷயத்தை சொல்றாரு. அதை கேட்ட உடனே பார்வதி தேவி நவ கன்னியர்களுக்கும் குழந்தை இனிதே பிறக்கட்டும்னு சாப விமோச்சனம் தராங்க. ஆக்ரோஷமா இருந்த பார்வதி கிட்ட சிவன் என்ன சொல்லி அமைதிப்படுத்தி இருப்பாருன்னு நினைக்கிறீங்க? சிவன் சொல்றாரு, தேவி, முருகனின் அவதார நோக்கமே அசுரன் சூரபத்மன் உள்ளிட்ட சில அசுரர்களை வதம் செய்வதுதான். அப்படி முருகன் அசுரர்களை வதம் செய்ய போக வேண்டுமென்றால் அவனுக்கு படை தளபதிகளாக இருக்க சில வீரர்களின் உதவி தேவையல்லவா? அவர்களை உருவாக்கவே நான் நவகன்னியர்களை படைத்து அவர்கள் மூலம் நவ வீரர்களை உருவாக்க நினைத்தேன்னு சொல்றாரு. இவ்வாறு நவ கன்னியர்களுக்கு பிறந்த நவ வீரர்கள் தான் வீரபாகு உள்ளிட்ட நவ வீரர்களான முருகனின் படை தளபதிகள்.